யாழ்ப்பாணம் திருநெல்வேலி கிழக்கு ராமலிங்கம் வீதியை பிறப்பிடமாகவும் திருநெல்வேலி ராஜவீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பூபாலசிங்கம் ராஜேஸ்வரி அவர்கள் 12/2/2025 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற பூபாலசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான அரியக்குட்டி செல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான முருகேசு அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்றவர்களான பரமேஸ்வரன் ராசேந்திரம் மற்றும் மங்களேஸ்வரி, காலம் சென்ற நவரத்னம் சரோஜினி தேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், லோகேந்திரா, காலம் சென்ற ஸ்ரீகுமார், சக்திகுமார், ஜெயந்தினி, ஜெயந்திகுமார், சுகிர்தினி, சுரேஷ்குமார் ஆகியோரின் அன்பு தாயாரும், நடேசன், யசோதா, தர்ஷினி, சகுந்தலா, தசரதகுமார், இந்துமதி, நளாயினி ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.